ஜாதி மதம் ஒழிய கலப்பு மணம் புரிந்த வீரர்களின் மாநாடு திருப்பூரில் இன்று பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டின் கலப்பு மணம் புரிந்த வீரர்களின் உறுதிமொழி: ஜாதி மதம் ஒழிய ஜாதி மத ஒழிப்பை லட்சியமாக ஏற்றுக்கொண்டுள்ள நான் எனது சொந்த வாழ்க்கையில் பின்பற்றியதோடு நின்றுவிடாமல் அதை சமுதாயத்திலும் பிரச்சாரம் செய்வேன் என்று உறுதியேற்கிறேன். தீண்டாமை ஜாதிய உணர்வுகளிலிருந்து முழுமையாக விடுவித்துக் கொண்டு ஜாதி மத மறுப்பாளனாக வாழ்ந்து காட்டுவேன் என்றும், எனது குடும்பத்தில் ஜாதி மறுப்பு திருமணங்களையே நடத்த முழுமையாக முயற்சிப்பேன் என்றும், தாழ்த்தப்பட்ட மக்கள் விடுதலையிலையும் பெண்களுக்கு சம உரிமை வழங்குவதிலும் சொல்லொன்றும் செயலொன்றுமாக இல்லாமல் உண்மையாக நடந்து கொள்வேன் என்றும், உதட்டளவில் ஜாதி மத எதிர்ப்பு பேசிக்கொண்டு உள்ளத்தில் ஜாதியவாதிகளாக இருக்கும் எவரும் ஜாதி மத ஒழிப்புக்கு எதிரானவர்கள் என்றே கருதி வெறுப்பேன் என்றும் உறுதியேற்கிறேன். இந்த ஜாதி மதம் ஒழிய கலப்பு மணம் புரிந்த வீரர்களின் மாநாட்டில் ஜாதி மத மறுப்பு மணம் புரிந்த உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நீலச்சட்டை போட்டுக்கொண்டு அம்பேத்கரியல், கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு பெரியாரியல், சிவப்பு சட்டை போட்டுக்கொண்டு மார்க்சியல், தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் ஜாதி மத ஒழிப்பை நடைமுறைப்படுத்தாமல் ஊருக்கு உபதேசம் செய்யும் பலர் இருக்க, எந்த வண்ண சட்டையும் போடாமல் எந்த இயலும் பேசாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஜாதி மத மறுப்பை நடைமுறைப்படுத்தும் வண்ணமாக கலப்பு திருமணம் செய்து கொண்ட உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த மாநாட்டிற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த ஜாதி மத ஒழிப்பு மாநாட்டிற்கு நாம் கலைக்குழுக்களை தேர்ந்தெடுக்கும் போது கூட அந்த கலைக்குழுவை நடத்துபவர்கள் ஜாதி மத மறுப்பாளர்களா என்று பார்த்துதான் தேர்ந்தெடுத்தோம். அந்த அடிப்படையில் புத்தர் கலைக்குழு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வேடந்தாங்கல் அனைவருக்கும் பரிச்சயமான ஊர். அந்த ஊரில் மணிமாறன் மகிழினி இணையர்கள் ஜாதி மறுப்பு மணம் புரிந்து கொண்டு புத்தர் கலைக்குழுவை நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த புத்தர் கலைக்குழுவுடைய இன்னொரு சிறப்பு என்னவென்றால், நாம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு காரணமான முருகேசன் கண்ணகி படுகொலை, அந்த படுகொலையை காரணமாக வைத்து அந்த அதனுடைய நோக்கத்தில்தான் இது போன்ற மீண்டும் ஒரு படுகொலை இந்த தமிழ்நாட்டில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நாம் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்தோம். அந்த செய்தி முதன் முதலாக வழக்கறிஞர் ரத்தினம் அவர்கள் நமக்கு இந்த செய்தியை ஒரு குறுந்தகடு வாயிலாக தமிழகமெங்கும் தெரியும்படி செய்தார். சென்ற இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு தருமபுரியில் நடந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் எரிப்பு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட எந்த ஆதிக்க ஜாதியோ, அதே போல பாதிக்கப்பட்ட எந்த அடக்கப்பட்ட ஜாதியோ, அந்த இரண்டு ஜாதியை சார்ந்தவர்கள் தான் இந்த முருகேசனும் கண்ணகியும். அவர்களுடைய பெயரால் ஆண்டுதோறும் இந்த புத்தர் கலைக்குழுவானது விருதுகள் வழங்கி ஜாதி மத மறுப்பாளர்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இதைவிட இவர்களை அழைப்பதற்கு வேறு என்ன பெரிய காரணம் வேண்டும்? அந்த கலைக்குழுவுடைய கலை நிகழ்ச்சியுடன் நமது மாநாடு துவங்குகிறது.
சேரி தாயின் சேரி தாயின் செல்ல பிள்ளை செயலினிலே அறிவின் எல்லை யாரு? அம்பேத்காரே. அவர் யாரு? அம்பேத்காரே.
சாதி ஒழிய மதமாற்றம் தீர்வு என்றார். அட சாதி மறுப்பு திருமணங்களை நடத்திடு என்றார். சாதி ஒழிய மதமாற்றம் தீர்வு என்றார். அட சாதி மறுப்பு திருமணங்களை நடத்திடு என்றார். மானுடத்துக்கு பொதுவான வழியினை கண்டார். மானுடத்துக்கு பொதுவான வழியினை கண்டார். மனிதநேய பெரியாருடன் தோழமை கொண்டார். மனிதநேய பெரியாருடன் தோழமை கொண்டார். சேரி தாயின் சேரி தாயின் செல்ல பிள்ளை செயலினிலே அறிவின் எல்லை யாரு? அம்பேத்காரே. அவர் யாரு? அம்பேத்காரே. விடியலாய் உருவானவர் விடுதலையின் கருவானவர் யாரு? அம்பேத்காரே. அவர் யாரு? அம்பேத்காரே. சேரி தாயின் செல்ல பிள்ளை செயலினிலே அறிவின் எல்லை யாரு? அம்பேத்காரே. அவர் யாரு? அம்பேத்காரே. விடியலாய் உருவானவர் விடுதலையின் கருவானவர் யாரு? அம்பேத்காரே. அவர் யாரு? அம்பேத்காரே. அவர் யாரு? அம்பேத்காரே. தமிழகத்தில் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெயர் யார்? அவர் தமிழருக்கு முகவரி தந்த பெரியார், தந்தை பெரியார். தமிழகத்தில் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெரியார். தமிழகத்தில் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெயர் யார்? அவர் தமிழருக்கு முகவரி தந்த பெரியார், தந்தை பெரியார், பெரியார் தந்தை பெரியார். தமிழகத்தில் அழகிய முகம் அந்த முகம் யார்? அவர் பெரியார். ஓங்கி கொட்டுவோம் பறைய, அட ஒழிச்சி கட்டுவோம் சாதிய. ஓங்கி கொட்டுவோம் பறைய, அட ஒழிச்சி கட்டுவோம் சாதிய. ஓங்கி ஓங்கி கொட்டுவோம் பறைய, அட ஒழிச்சி கட்டுவோம் சாதிய. தாங்கி துடிப்போம் தலைய, தர தரவென முறிப்போம் சாதிய. ஓங்கி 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 கொட்டுவோங்க பறைய, அட ஒழிச்சி கட்டுவோம் சாதிய. தாங்கி துடிப்போம் தலைய, தர தரவென ஒழிப்போம் சாதிய. கண்ணகி முருகேசனின் கதையை கேளுங்க, அந்த காதல் ஜோடி காதலின் புரட்சி கீதங்க. கண்ணகி முருகேசனின் கதையை கேளுங்க, அந்த காதல் ஜோடி காதலின் புரட்சி கீதங்க. கடலூர் மாவட்டமாம் புதுக்குறப்பேட்டை, கடலூர் மாவட்டமாம் புதுக்குறப்பேட்டை, அங்கு காதல் மீது நடந்ததம்மா சாதி வெறி வேட்ட. காதலுக்கு கண்ணு இல்ல, கட்டுக்கதை உண்மை இல்ல. காதலுக்கு கண்ணு இல்ல, கட்டுக்கதை உண்மை இல்ல. கண்ணகி முருகேசனின் கதையை கேளுங்க, அந்த காதல் ஜோடி காதலின் புரட்சி கீதங்க. சினிமாவில் காதல் கண்டு கதறி அழுவாங்க, அந்த கண்ணகி காதலுக்கு தடை விதிச்சாங்க. சினிமாவில் காதல் கண்டு கதறி அழுவாங்க, அங்க கண்ணகியின் காதலுக்கு தடை விதிச்சாங்க. மும்தாஜ் ஷாஜகான புகழ்ந்திடுவாங்க, மும்தாஜ் ஷாஜகான புகழ்ந்திடுவாங்க. சரி முருகனுக்கு காதல் என்ன சாதி பாப்பாங்க, சரி முருகனுக்கு காதல் என்ன சாதி பாப்பாங்க. காதலுக்கு கண்ணி இல்ல, கட்டுக்கதை உண்மை இல்ல. காதலுக்கு கண்ணி இல்ல, கட்டுக்கதை உண்மை இல்ல. கண்ணகி முருகேசனின் கதையை கேளுங்க, அந்த காதல் ஜோடி காதலின் புரட்சி கீதங்க. கட்டி போட்டு வாயினிலே விஷத்தை திணிச்சாங்க, அவங்க கண்ணெதிரே கொல்லி போட விறகு வச்சாங்க. கட்டி போட்டு வாயினிலே விஷத்தை திணிச்சாங்க, அவங்க கண்ணெதிரே கொல்லி போட விறகு வச்சாங்க.
உசுரோடு தனித்தனியா எரிச்சு போட்டாங்க, உசுரோடு தனித்தனியா எரிச்சு போட்டாங்க. அங்க புருஷனும் பெணங்களாக அமைதி காத்தாங்க, புருஷனும் பெணங்களாக அமைதி காத்தாங்க. காதலுக்கு கண்ணு இல்ல, கட்டு கதை உண்மை இல்ல. காதலுக்கு கண்ணு இல்ல, கட்டு கதை உண்மை இல்ல. கண்ணகி முருகேசனின் கதையை கேளுங்க, அந்த காதல் ஜோடி காதலின் புரட்சி கீதங்க. கண்ணகி முருகேசனின் கதையை கேளுங்க, அந்த காதல் ஜோடி காதலின் புரட்சி கீதங்க. சாதிய சமூகத்தில கொலைகள் தொடருது, பல சாதி மறுப்பாளர்களை குழியில் தள்ளுது. சாதிய சமூகத்தில கொலைகள் தொடருது, பல சாதி மறுப்பாளர்களை குழியில் தள்ளுது. நெஞ்சங்கள் நேசித்திடும் உணர்வு மங்கிடுமா? நெஞ்சங்கள் நேசித்திடும் உணர்வு மங்கிடுமா? சாதி நெருப்பினில் உடல்கள் வேகும் காதல் சாகுமா? நெருப்பினில் உடல்கள் வேகும் காதல் சாகுமா? மனங்களில் காதல் வாழும் மறுக்கிற சாதி வீழும். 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 நன்றி.
இந்த ஜாதி மத ஒழிப்பு மாநாட்டில் அடுத்த கலை நிகழ்ச்சியாக சேகுவாரா குழுவினருடைய ஜாதி ஒழிப்பு பாடல்கள் இடம்பெற உள்ளன. தோழர் சேகுவாராவும் ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர்தான். அவரோடு அவருடைய தோழர் வெற்றி செல்வனும் இணைந்து பாடுகிறார்கள். அவர்களுடைய ஜாதி ஒழிப்பு பாடல்கள் இதோ.
தமிழக அரசியலில் திரைப்பட கை சடைகள், முதலமைச்சர் கனவில் வரியேய்ப்பு நாயகர்கள். திரைப்பட கொட்டகையா தமிழகம், திரைப்பட கொட்டகையா தமிழகம், ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம், ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம். தமிழக அரசியலில் திரைப்பட கைச்சடைகள், தமிழக அரசியலில் திரைப்பட கைச்சடைகள், முதலமைச்சர் கனவில் வரியேற்பு நாயகர்கள், முதலமைச்சர் கனவில் வரியேற்பு நாயகர்கள். திரைப்பட கொட்டகையா தமிழகம், திரைப்பட கொட்டகையா தமிழகம். ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம், ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம். தமிழக அரசியலில் திரைப்பட கைச்சடைகள். முகத்தை காட்டினாலே மூன்று லட்சம் ஓட்டு என்று, மூன்று லட்சம் ஓட்டு என்று கவர்ச்சி அரசியலை விதைத்தவர் அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரை. முகத்தை காட்டினாலே மூன்று லட்சம் ஓட்டு என்று, மூன்று லட்சம் ஓட்டு என்று கவர்ச்சி அரசியலை விதைத்தவர் அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரை. அண்ணனின் பாதையிலே தம்பிகள் பயணமடா, தவறான பாதையடா. அண்ணனின் பாதையிலே தம்பிகள் பயணமடா, தவறான பாதையடா. அரிதாறு அரசியலில் தமிழகம் திணறதடா, தமிழர்கள் நாசமடா. தமிழக அரசியலில் திரைப்பட கைசடைகள், தமிழக அரசியலில் திரைப்பட கைசடைகள். நாயகன் எம்ஜிஆர், நாயகி ஜெயலலிதா, பார்ப்பன ஜெயலலிதா, பாசிச ஜெயலலிதா. நாயகன் எம்ஜிஆர், நாயகி ஜெயலலிதா, வசனகர்த்த கருணாநிதி வரலாறு அசிங்கமாடா, அரசியல் கலங்கமாடா. நாயகன் எம்ஜிஆர், நாயகி ஜெயலலிதா, வசனகர்த்த கருணாநிதி வரலாறு அசிங்கமாடா, அரசியல் கலங்கமாடா. தமிழக முதல்வர்களாய் திரைப்பட கூட்டமடா, ஒப்பனை முகங்களடா. தமிழக முதல்வர்களாய் திரைப்பட கூட்டமடா, ஒப்பனை முகங்களடா. கேப்டனும் நாட்டாமையும் முதல்வர் கனவிலடா, கேப்டனும் நாட்டாமையும் முதல்வர் கனவிலடா. தமிழகம் நாசமடா. தமிழக அரசியலில் திரைப்பட கைசடைகள், தமிழக அரசியலில் திரைப்பட கைசடைகள்.
திரைப்பட ரசிகர்களே, திசையறியா இளைஞர்களே, நாளைய தலைவர்களே, நிழலை நிஜம் என்று நம்புகிற தமிழர்களே, ஆதி தமிழர்களே, திரைப்பட ரசிகர்களே, திசையறியா இளைஞர்களே, நாளைய தலைவர்களே, நிழலை நிஜம் என்று நம்புகின்ற தமிழர்களே, ஆதி தமிழர்களே, கருப்பு பண நடிகர்களின் கனவுகளை தகர்த்தெறிவோம், முகத்திரை கிழித்தெறிவோம். கருப்பு பண நடிகர்களின் கனவுகளை தகர்த்தெறிவோம், முகத்திரை கிழித்தெறிவோம். தன்மான தமிழகத்தை மீட்டெடுப்போம் வாருங்களே லட்சிய இளைஞர்களே, தன்மான தமிழகத்தை மீட்டெடுப்போம் வாருங்களே லட்சிய இளைஞர்களே. தமிழக அரசியலில் திரைப்பட கழிசடைகள், தமிழக அரசியலில் திரைப்பட கழிசடைகள், முதலமைச்சர் கனவில் வரி ஏய்ப்பு நாயகர்கள், முதலமைச்சர் கனவில் வரி ஏய்ப்பு நாயகர்கள். திரைப்பட கொட்டகையா தமிழகம், திரைப்பட கொட்டகையா தமிழகம், ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம், ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம், ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம், ஏமாந்த சனமா எங்கள் தமிழினம்.
மாநாட்டில் அடுத்த கலை நிகழ்ச்சியாக தோழர் சிற்பி மகன் மஞ்சு இணையனுடைய ஜாதி ஒழிப்பு பாடல் இடம்பெறுகிறது. இந்த இணையர்களும் ஜாதி மறுப்பு மனம் புரிந்தவர்கள்தான். நாம் மிகுந்த கவனத்தோடு இந்த மேடையில் ஏறும் ஒவ்வொருவரும் ஜாதி மறுப்பு மனம் புரிந்தவர்களாகவோ அல்லது ஜாதியற்ற குழந்தைகளாகவோ இருக்க வேண்டும் என்பதை மிகுந்த கவனத்தோடு தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்துதான் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஜாதி மறுப்பு இணையர்களை தேடியதில் தோழர்கள் சிற்பி மகனும் மஞ்சு இணையர்களும் தான் நமக்கு முதலில் பட்டார்கள். அவர்களுடைய ஜாதி ஒழிப்பு பாடல்கள் இதோ.
துறை இந்த பகுதியைச் சேர்ந்த தீரன் சின்னமலை அவர்களெல்லாம் தங்கள் படைகளிலே என் சாதி என்றெல்லாம் அவர்கள் பார்க்காமல் அனைத்து சாதி இளைஞர்களையும் இணைத்து பயிற்சி எடுத்து அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடி மாண்டார்கள். ஆக அத்தகைய தியாகிகளை உள்ளடக்கிய ஒரு பாடலை உங்கள் மத்தியிலே பாடுகிறோம். அடி கண்ணம்மா, இந்த நாட்டை பத்தி கேட்டு பாரம்மா, இதுதான் அம்மா தியாகம் வீரமானம் உள்ள நாடம்மா. இதை உருவாக்க உழைத்தோரை நினைத்தாடம்மா. நாம் வருங்காலம் அது போல உழைப்போம் அம்மா. அடி கண்ணம்மா இந்த நாட்டை பற்றி கேட்டு பாரம்மா. இதுதான் அம்மா தியாகம் வீரமானம் உள்ள நாடம்மா. கட்டமாட்டேன் கப்பம் என்ன திட்டமிட்டு சொன்ன எங்கள் கட்டபொம்மன் பிறந்தது இந்த மண்ணம்மா. வெள்ளையரை பதறாக ஊதிவிட்ட புயலாக உமை தோரை பிறந்ததும் இந்த மண்ணம்மா. தூக்கு கயிறந்த வரலாறு கூறும் புளிய மரம் கூட தியாகங்கள் பேசும். தூக்கு கயிறந்த வரலாறு கூறும் புளிய மரம் கூட தியாகங்கள் பேசும். நம் உயிர் போல நம் நாட்டை மதிப்போம் அம்மா. அடி கண்ணம்மா இந்த நாட்டை பற்றி கேட்டு பாரம்மா. இதுதானம்மா தியாகம் வீரமானம் உள்ள நாடம்மா. வெள்ளையர்கள் வெருண்டோட நெல்லை மண்ணில் விளையாட புலித்தேவன் பிறந்தது இந்த மண்ணம்மா. சீறி வரும் புயலாக சிங்கத்தின் நிறமாக சின்ன மருது பெரிய மருது வீரங்கேளம்மா. வேலு நாச்சி என்னும் வீரமங்கை போலே பல படை கொண்டு பகை வென்றதாலே. வேலு நாச்சி என்னும் வீரமங்கை போலே பல படை கொண்டு பகை வென்றதாலே. இந்த மண் வீரம் இனி சோரம் போகாதம்மா. அடி கண்ணம்மா இந்த நாட்டை பற்றி கேட்டு பாரம்மா. இதுதானம்மா தியாகம் வீரமானம் உள்ள நாடம்மா. பட்டாக்கத்தி கையில் ஏந்தி பட்டத்து குதிரை ஏறி ஒண்டி வீரன் சின்ன சொக்கன் வென்ற நாடம்மா. உடல் சரிந்த போதும் உடல் சரியாத சுந்தரலிங்கம் பெரிய சின்ன காலாடிகள் தந்த நாடம்மா. இது பாளையத்தில் தலித்து மக்கள் வீரம் வெள்ளை பரங்கியருக்கு கொள்ளி வைத்த நேரம். இது பாளையத்தில் தலித்து மக்கள் வீரம் வெள்ளை பரங்கியருக்கு கொள்ளி வைத்த நேரம். இந்த வரலாற்றை மறைக்காமல் நீ பாடம்மா. அடி கண்ணம்மா
இந்த நாட்டை பற்றி கேட்டு பாரம்மா. இதுதானம்மா தியாகம் வீரமானம் உள்ள நாடம்மா. சென்னி மலை புலியாக மண்ணில் கண்ணி வெடியாக சின்ன மலை தீரன் வாழ்ந்த இந்த மண்ணம்மா. கப்பலோட்டும் தமிழாக செக்கிழுத்த செம்மலாக வ உ சி வாழ்ந்து வந்த இந்த மண்ணம்மா. பாரதி பாட்டு எதிரிக்கு வேட்டு, மேலும் அவன் தாசன் தமிழுக்கு கூட்டு. பாரதி பாட்டு எதிரிக்கு வேட்டு, மேலும் அவன் தாசன் தமிழுக்கு கூட்டு. நம் வரலாற்றை மறைக்காமல் நீ பாடம்மா. அடி கண்ணம்மா இந்த நாட்டை பற்றி கேட்டு பாரம்மா. இதுதானம்மா தியாகம் வீரமானம் உள்ள நாடம்மா. இந்தி வெறி எதிர்ப்பாக தங்க தமிழ்.